Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டுங்க, நம்ம செஞ்சேரிமலை லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கர் நல்ல ஒரு ஸ்கொயரான ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு வந்துருக்குது.
ம்.
அந்த லேண்டை தான் பார்க்கலான்னு வந்துருக்குறேங்க.
நாலு நாள் கூட்டுங்க.
நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
நாலு நாளுக்கு கூட்டுங்களா தண்ணி?
மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அமர்த்திக்கிங்க.
ஓ.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் தார் ரோடு ஃபேஸிங் லேண்டுங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சரி பாதி கூட்டு கிணறு வந்துடுது. சரி பாதி கூட்டு கிணறு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ இபி வந்துடுதுங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு ஏக்கரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தார் ரோடு அக்சஸ் நல்லா இருக்குது. வாஸ்து பிரகாரம் ஹண்ட்ரட் சதவீதம் வாஸ்து பிரகாரம் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டை சுற்றியுமே வந்து கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து தோப்பு தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ வாட்டர் லெவல் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். நல்லா இருந்தால் மட்டும்தான் வந்து தென்னை மரங்கள்லாம் வந்து நல்லா பராமரித்து கொண்டு வர முடியுங்க. இது வந்து தார் ரோடு ஃபேஸ் பார்த்துக்குங்க. தார் ரோட்டில் இருந்துங்க அப்படியே லேண்டுக்குள்ளே போய்க்கலாம். பாருங்கள், இதுதான் லேண்டு. அப்படியே லேண்டுக்குள்ளே போய்க்கலாங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பிஏபி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குதுங்க. திருமூர்த்தி மலை வாய்க்கால் பாசனம் இந்த லேண்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தென்னங்கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மாதம் ஆச்சுங்க நடவு போட்டு. கம்ப்ளீட்டாக வந்து எல்லா தென்னை மரத்துக்குமே ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலைப்பாடுமே இல்லைங்க. நீங்கள் லேண்டை வாங்கினீங்கன்னா தண்ணியை மட்டும் எடுத்து விட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சுக்கலாங்க. உங்களுக்கு அதே மாதிரி செஞ்சேரிமலை டு pethappampatti மெயின் ரோட்லேருந்து கட் ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்கும். வந்தீங்கன்னா இந்த லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. நல்ல லேண்டு, தேவைப்படுற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். நன்றி.